மணிபல்லவம் பருவம் ஒன்று, அத்தியாயம் ஐந்து. பூத சதுக்கத்திலே ஒரு புதிர். எழிற் பூம்புகார் நகரத்தில் மீண்டும் காலம் அரும்பவிழ்த்து பூத்தது ஒரு நாள் எனும் மலராக. திருவிழா கோலங்கொண்ட பேரோர்க்கு செம்பொன் நிறை சுடற்குடம் எடுத்து சோதிக் கதிர் விரித்தாற்போல் கிழக்கு வானத்தில் பகல் செய்வோன் புறப்பட்டான். முதல் நாள் இரவில் சற்றே அடக்கமும் அமைதியும் பெற்று ஓய்ந்திருந்த இந்திர விழாவின் கலகலப்பும் ஆரவாரமும் அந்த பெருநகரின் ஒவ்வொரு பகுதியிலும் எழுந்தன. காலை போதுதானே இந்த ஆரவாரங்களை நகரின் எல்லா இடமும் அடைய முடியும். மாலையானால் தான் எல்லா அழகுகளையும் எல்லா கலகலப்பையும் கடற்கரை கவர்ந்து கொண்டு விடுமே. மாபெரும் இந்திர விழாவின் இரண்டாவது நாள் காலை நேரம் இவ்வளவு அழகாக மலர்ந்து கொண்டிருந்த போதுதான் முல்லையின் பொலிவுமிக்க சிரிப்பும் இளங்குமரனின் பார்வையில் மலர்ந்தது. சிரிப்பினால் முகத்துக்கும் முகத்தினால் சிரிப்புக்கும் மாறி மாறி பணப்பு வளரும் முல்லையின் வளைக்கரங்கள் தான் அன்று காலை இளங்குமரனை உறக்கத்திலிருந்து எழுப்பின. கண்ணிலும் நகையிலும் நகை பிறக்கும் இடத்திலுமாக கவர்ச்சிகள் பிறந்து எதிர் நின்று காண்பவர் மனத்துள் நிறையும் முல்லையின் முகத்தில் விழித்து கொண்டேதான் அவன் எழுந்தான். பெண்கள் பார்த்தாலும் நகைத்தாலும் தொட்டாலும் சில பூக்கள் மலர்ந்துவிடும் என்று கவிகள் பாடியிருப்பது நினைவு வந்தது இளங்குமரனுக்கு. மலர்ச்சி நிறைந்த பொருள்களினால் மற்றவற்றிலும் மலர்ச்சி உண்டாகும் என்ற விளக்கம் எவ்வளவு பொருத்தமானது. பெண்களின் பார்வைக்கும் புன்னகைக்கும் பூக்கள் மலர்வது மெய்யுரையோ புனைந்துரையோ, ஆனால் ஆறறிவு பெற்ற மனித மனங்களே மலர்ந்து விடுகின்றனவே. எத்தனையோ குழப்பங்களுக்கிடையே இந்த பேதை பெண் முல்லை தன் நோக்கினாலும் நகைப்பினாலுமே என் மனதை மலர வைக்கிறாளே, இந்த அற்புத வித்தை இவளுக்கு எப்படி பழக்கமாயிற்று என்று தனக்குள் எண்ணி வியந்தவாறே காலை கடன்களை தொடங்கினான் இளங்குமரன். அருட்செல்வ முனிவர் கட்டிலில் அயர்ந்து படுத்திருந்தார். இளங்குமரனும் முல்லையும் அவரை எழுந்திருக்க விடவில்லை. எவ்வளவு தளர்ந்த நிலையிலும் தம்முடைய நாட்கடன்களையும் தவ வழிபாடுகளையும் நிறுத்தி அறியாத அந்த முனிவர் பெருந்தகையாளர், என்னை எப்படியாவது எனது தவசாலையிலே கொண்டு போய் சேர்த்து விடுங்கள் என்று அன்றும் பிடிவாதமாக மன்றாடி பார்த்தார். இளங்குமரனும் முல்லையும் தான் அவரை வற்புறுத்தி ஓய்வு கொள்ள செய்திருந்தனர். உடல் தேறி நலம் பெறுகிற வரை முனிவர் அந்த வீட்டிலிருந்து வெளியேறலாகாது என்று கண்டிப்பாக உத்தரவிட்டது போல் சொல்லிவிட்டார் முல்லையின் தந்தையாகிய வீர சோழிய வளநாடுடையார். அனுபவமும் வயதும் நிறைந்த மூத்த அந்த பெருங்கிழவரின் குரலில் இன்னும் கம்பீரமும் மிடுக்கும் இருந்தன. சோழ நாட்டின் பெரிய போர்களிலெல்லாம் கலந்து தீர அனுபவமும் வீர பதவிகளும் பெற்று நிறைய வாழ்வு வாழ்ந்து ஓய்ந்த உடல் அல்லவா அது.
இன்று ஒடுங்கி தளர்ந்திருந்தாலும் வெளுத்த நரைத்த வளமான மீசையும் குழிந்திருந்தாலும் ஒளி மின்னும் கண்களும் நெடுந்துயர்ந்த தோற்றமும் அவருடைய பழைய வீர வாழ்வை நினைவிற்கொண்டு வருவதற்கு தவறவில்லை. ஒரு காலத்தில் வீர சோழிய வளநாடுடையார் என்ற அந்த பெயர் ஆயிரம் வீரர்களுக்கு நடுவில் ஒலித்தாலே ஆயிரம் தலைகளும் பெருமிதத்தோடு வணங்கி தாழ்ந்ததுண்டு. இன்று அவருடைய ஆசையெல்லாம் தாம் அடைந்த அத்தகைய பெருமைகளை தம் புதல்வன் கதக்கண்ணனும் அடைய வேண்டும் என்பதுதான். முல்லைக்கும் தன்னுடைய நண்பனுக்கும் தந்தை என்ற முறையினால் மட்டுமில்லாமல் வேறு சில காரணங்களாலும் இளங்குமரன் வீர சோழிய வளநாடுடையார் மேல் பெருமதிப்பு வைத்திருந்தான். ஆனால் அவருக்கு மட்டும் அவனை பற்றிய மனக்குறையொன்று உண்டு. வல்லமையும் தோற்றமும் கட்டழகும் வாய்ந்த இளங்குமரன் சோழ பேரரசின் காவல் வீரர்களின் குழுவிலோ படைமறவர் அணியிலோ சேர்ந்து முன்னுக்கு வர முயலாமல் இப்படி ஊர் சுற்றியாக அலைந்து கொண்டிருக்கிறானே என்ற மனக்குறைதான் அது. அதை அவனிடமே இரண்டொரு முறை வாய்விட்டு சொல்லி கடிந்திருக்கிறார் அவர். தம்பி, உன்னுடைய வயதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பூம்புகாரின் புறநகர் காவல் வீரர்களுக்கு தலைவனாக இருந்தேன் நான். இந்த இரண்டு தோள்களின் வலிமையால் எத்தனை பெரிய காவற் பொறுப்புகளை தாங்கி நல்ல பெயர் எடுத்திருக்கிறேன் தெரியுமா? நீ என்னடாவென்றால் அவிழ்த்து விடப்பட்ட இளங்காலை போல் இந்த வயதில் மருவூர் பாக்கத்து விடலைகளோடு நாளங்காடி சதுக்கத்தில் வம்பும் வாயரட்டையுமாக திரிகிறாய். முனிவர் உன்னை செல்லமாக வளர்த்து ஆளாக்கிவிட்ட பாசத்தை மீற முடியாமல் கண்டிக்க தயங்குகிறார். இவ்வாறு அவர் கூறுகிற போதெல்லாம் சிரிப்போடு தலைகுனிந்து கேட்டுக்கொண்டு மெல்ல அவருடைய முன்னிலையிலிருந்து நழுவி விடுவது இளங்குமரனின் வழக்கம். ஆனால் இன்றென்னவோ வழக்கமாக அவனிடம் கேட்கும் அந்த கேள்வியை கூட அவர் கேட்கவில்லை. காரணம், முதல் நாள் இரவு சம்பாபதி வனத்தில் முனிவருக்கும் தனக்கும் ஏற்பட்ட துன்பங்களை முற்றிலும் கூறாவிடினும் ஓரளவு சுருக்கமாக காலையில் அவருக்கு சொல்லி இருந்தான் இளங்குமரன். தம்பி, நேற்றிரவு சம்பாபதி வனத்தில் கதக்கண்ணனும் அவன் தோழனும் காவலுக்காக சுற்றி வந்த போது நீ சந்தித்ததாக கூறினாயே, விடிந்து இவ்வளவு நேரமாகியும் கதக்கண்ணனும் வீடு வந்து சேரவில்லையே, அப்படி எங்கே சுற்றி கொண்டிருக்கிறான் அவன் என்று வீர சோழிய வளநாடுடையார் கேட்டபோது அவருக்கு என்ன மறுமொழி கூறுவதென சிந்தித்தார் போல் சில வினாடிகள் தயங்கினான் இளங்குமரன். ஏனென்றால் கதக்கண்ணன் தன் பொருட்டு வஞ்சனம் கூறி தன்னுடைய எதிரிகளை துரத்தி கொண்டுதான் போயிருக்கிறான் என்ற செய்தியை அவன் கிழவரிடம் கூறவில்லை. தன்னையும் முனிவரையும் சம்பாபதி வனத்தில் யாரோ சிலர் வழிமறித்து தாக்கியதாகவும் கதக்கண்ணனும் மற்றொரு காவல் வீரனும் அந்த வழியாக வந்தபோது தாக்கியவர்கள் ஓடிவிட்டதாகவும் மட்டும் ஒரு விதமாக அவரிடம் சொல்லி வைத்திருந்தான் இளங்குமரன். ஐயா, இந்திர விழா காலத்தில் நேரத்தோடு வெளியேறி நேரத்தோடு வீடு திரும்ப வேண்டும் என்று எதிர்பார்க்கலாமா? நீங்களும் முல்லையும் நேற்று மாலை விழா கோலத்தை எல்லாம் பார்த்து வந்து விட்டீர்கள். கதக்கண்ணனுக்கும் விழா காண ஆவல் இருக்கும் அல்லவா? நேற்றிரவே நகருக்குள் போயிருப்பான். அங்கே படைமறவர் பாடி வீடுகள் ஏதாவது ஒன்றில் தங்கியிருந்து விடிந்ததும் ஊர் சுற்றி பார்த்துவிட்டு தானாக வந்து சேர்வான்.
என்று அவருக்கு மறுமொழி கூறினான் இளங்குமரன். கிழவன் அவனுடைய அந்த மறுமொழியால் சமாதானம் அடைந்தவராக தெரியவில்லை. அண்ணன் ஊருக்கெல்லாம் பயமில்லாமல் காவல் புரிகிறேன் என்று வேலேந்திய கையோடு இரவிலும் குதிரையில் சுற்றுகிறான். அப்பாவுக்கும் அவன் தன்னையே காத்து கொள்வானோ மாட்டானோ என்று பயமாயிருக்கிறது என்று கூறி சிரித்தாள் முல்லை. பயம் ஒன்றுமில்லை அம்மா எனக்கு. நீ இன்று காலை நாளங்காடி பூத சதுக்கத்துக்கு போய் படையலிட்டு வழிபாடு செய்ய வேண்டும் என்றாயே, நான் இங்கே முனிவருக்கு துணையாக இருந்து இவரை கவனித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். கதக்கண்ணன் வந்திருந்தால் நீ அவனை உடன் அழைத்து கொண்டு புறப்பட வசதியாயிருக்குமே என்றுதான் பார்த்தேன். அண்ணன் வராவிட்டால் என்ன அப்பா, இதோ இவரை உடன் அழைத்து கொண்டு பூத சதுக்கத்துக்கு புறப்படுகிறேனே, இவரை விட நல்ல துணை வேறு யார் இருக்க முடியும் என்று இளங்குமரனை சுட்டிக்காட்டி கேட்டாள் முல்லை. இளங்குமரன் தனக்குள் மெல்ல நகைத்து கொண்டான். இவனையா சொல்கிறாயம்மா? இவன் உனக்கு துணையாக வருகிறான் என்பதை விட வீர சோழிய வளநாடுடையார் மகள் இவனுக்கு துணையாக செல்கிறாள் என்று சொல்வது பொருத்தமாக இருக்கும். ஊர் சண்டையும் தெருவம்பும் இழுத்து எவனோடாவது அடித்து கொண்டு நிற்பான். நீ இவனை சமாதானப்படுத்தி அழைத்து கொண்டு போக நேரிடும். அப்படியே இருக்கட்டுமே அப்பா, இவருக்கு துணையாக நான் போகிறேன் என்றே வைத்துக் கொள்ளுங்களேன் என்று விட்டு கொடுக்காமல் சொன்னாள் முல்லை. முல்லை, என்னை குறை கூறுவதென்றால் உன் தந்தைக்கு விருந்து சாப்பாடு சாப்பிடுகிற கொண்டாட்டம் வந்துவிடும். அவருடைய ஏளனத்தை எல்லாம் வாழ்த்துகளாக எடுத்துக்கொண்டு விடுவேன் நான். இளங்குமரன் புன்னகை புரிந்தவாறே இவ்வாறு கூறிவிட்டு வீர சோழிய வளநாடுடையாரையும் அவருடைய செல்ல மகளையும் மாறி மாறி பார்த்தான். அருட்செல்வ முனிவரே, உங்களுடைய வளர்ப்பு பிள்ளையாண்டானுக்கு அறிவும் பொறுப்பும் வளர்ந்திருக்கிறதோ இல்லையோ, வாய் பேச்சு நன்றாக வளர்ந்திருக்கிறது என்று அதுவரை தாம் எதுவும் பேசாமல் அவர்களுடைய வம்பு உரைகளை கேட்டுக்கொண்டிருந்த முனிவரை நோக்கி கூறினார் வீர சோழிய வளநாடுடையார். இதை கேட்ட முனிவர் பதிலேதும் கூறவில்லை. அவருடைய சாந்தம் தழுவும் முகத்தில் சிரிப்பு மலர்ந்து அடங்கியது. அந்த சிரிப்பின் குறிப்பிலிருந்து கிழவர் கூறியதை அவர் அப்படியே ஒப்புக்கொண்டதாகவும் தெரியவில்லை, அப்படியே மறுத்ததாகவும் தெரியவில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பொருளை உய்த்துணர இடம் அளித்தது அந்த சிரிப்பு. இளங்குமரனுக்கு, குழந்தாய், நீ கவலைப்படாமல் முல்லையோடு நாளங்காடிக்கு புறப்பட்டு போய்விட்டு வா. நேற்றிரவு சம்பாபதி வனத்தில் நடந்தவற்றில் உள்ள ரகசியத்தையோ அல்லது வேறு ரகசியங்களையோ இந்த கிழவரிடம் வரம்பு மீறி சொல்லிவிட மாட்டேன் என்று அபயம் அளித்தது அந்த சிரிப்பு. முல்லைக்கோ, பெண்ணே, உன் இதயத்தில் இளங்குமரனை பற்றி வளரும் இனிய நினைவுகள் புரியாமல் உன் தந்தை அவனை இப்படி உன் முன்பே ஏளனம் செய்கிறாரே என்ற குறிப்பை கூறியது அந்த சிரிப்பு.
உங்கள் முதுமைக்கும் அனுபவங்களுக்கும் பொருத்தமானவற்றை தான் இளங்குமரனுக்கு நீங்கள் சொல்கிறீர்கள் என்று கிழவரை ஆதரிப்பது போல் அந்த சிரிப்பு அவருக்கு தோன்றியிருக்கும். எந்த மன உணர்வோடு பிறருடைய சிரிப்பையும் பார்வையையும் அளவிட நேருகிறதோ அந்த உணர்வுதானே அங்கும் தோன்றும். முல்லை தன்னை அலங்கரித்துக் கொண்டு புறப்படுவதற்கு சித்தமானாள். கண்களிலும் முகத்திலும் உடலிலும் பிறக்கும் போதே உடன் பிறந்து அலங்கரிக்கும் அழகுகளை செயற்கையாகவும் அலங்கரித்த பின் வழிபாட்டுக்கும் படையலுக்கும் வேண்டிய பொருள்களை எடுத்துக்கொண்டு புறப்பட்டாள் முல்லை. படையலுக்காக நெய்யில் செய்து அவள் எடுத்துக்கொண்டிருந்த பணியாரங்களின் நறுமணத்தை இளங்குமரன் நுகர்ந்தான். முனிவரிடம் சொல்லி விடை பெற்று கொண்டே பின் கிழவரை பார்த்து, ஐயா, நானும் முல்லையும் நண்பகலுக்குள் பூத சதுக்கத்திலிருந்து திரும்பி விடுவோம். அதற்குள் கதக்கண்ணன் வந்தால் இங்கேயே இருக்க சொல்லுங்கள். நான் அவனிடம் சில முக்கியமான செய்திகள் பேச வேண்டும் என்று கூறினான் இளங்குமரன். ஆகா, வேண்டிய மட்டும் பேசலாம் தம்பி. கவனமாக அழைத்து கொண்டு போய் வா. முல்லையை பூத சதுக்கத்தில் விட்டுவிட்டு நீ உன் போக்கில் மருவூர் பாக்கத்து விடலைகளோடு சுற்ற கிளம்பி விடாதே. அவளை வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்த பின் நீ எங்கு வேண்டுமானாலும் போகலாம் என கிழவர் எச்சரிக்கை செய்த போது முல்லையும் இளங்குமரனும் சிரித்து கொண்டே வெளியேறினார்கள். முதல் நாள் இரவிலிருந்து தன்னுடைய மனத்தில் மிகுந்து வரும் துன்பங்களையும் தவிப்பையும் அந்த சமயத்தில் ஒரு வழியாக மறந்துவிட முயன்ற இளங்குமரன் முல்லையோடு உற்சாகமாக சிரித்து பேசிக்கொண்டே சென்றான். முல்லை, உன் தந்தையார் என்னை பற்றி பேசுகிற பேச்செல்லாம் ஒரு விதத்தில் பொருத்தமாகத்தான் இருக்கிறது. ஊராருக்கெல்லாம் இந்திர விழாவின் தொடக்க நாளில் உற்சாகம் தேடிக்கொண்டு வருகிறதென்றால் என்னை தேடிக்கொண்டு அடிபிடி போர் இப்படி ஏதாவது வம்புகள் தான் வந்து சேருகின்றன. நேற்று மாலை கடற்கரையில் ஒரு யவன மல்லனோடு வலு சண்டைக்கு போய் வெற்றி பெற்றேன். நேற்று இரவு சம்பாபதி வனத்தில் என்னிடம் யாரோ வலு சண்டைக்கு வந்தார்கள். வாங்கி கட்டிக்கொண்டேன். இந்திர விழாவின் இருபத்தெட்டு நாட்களும் என் பங்குக்கு நேரடியாகவோ நண்பர்கள் மூலமாகவோ இப்படி வம்புகள் தான் எவையேனும் தேடி வரும் போலும். ஒருவேளை நீங்கள் வம்புகளை தேடிக்கொண்டு போகிறீர்களோ என்னவோ? பார்த்தாயா, நீயே என்னிடம் வம்புக்கு வருகிறாயே முல்லை. வீர சோழிய வளநாடுடையார்தான் குறும்பாகவும் குத்தலாகவும் பேசுகிறார் என்று பார்த்தால் அவருடைய பெண் அவரையும் மீறிக்கொண்டு குறும்பு பேச்சில் வளர்கிறாளே. உன்னை சொல்லி குற்றமில்லை பெண்ணே, என் தலையெழுத்தே அப்படி. சில பேர்கள் நல்வாய்ப்புகளையே தேடிக்கொண்டு போகிறார்கள். இன்னும் சில பேர்களை நல்வாய்ப்புகளே எங்கே எங்கே என்று தேடிக்கொண்டு வருகின்றன. என்னை பொறுத்த மட்டில் நானாக தேடிக்கொண்டு போனாலும் வம்புதான் வருகிறது. தானாக என்னை தேடிக்கொண்டு வந்தாலும் வம்புதான் வருகிறது. வம்பில் யோகக்காரராக இருக்கிறீர்கள் நீங்கள், இல்லையா?
அதில் சந்தேகம் என்ன பெண்ணே? இன்றைக்கு வாய்த்த முதல் வம்பு நீதான். இரண்டாவது வம்பு இனிமேல் தான் எங்கிருந்தாவது புறப்பட்டு வரும். இதை கேட்ட முல்லை கலீர் என சிரித்தாள். இப்படி விளையாட்டாக பேசிக்கொண்டே நாலங்காடியை நோக்கி விரைந்தார்கள் அவர்கள். பூம்புகாரின் செல்வ வளம் மிக்க பட்டின பாக்கத்துக்கும் பல வகை மக்கள் வாழும் மருவூர் பாக்கத்துக்கும் இடையில் உள்ள பெருநில பகுதியாகிய நாலங்காடியில் மக்கள் வெள்ளம் போல் கூடியிருந்தனர். அங்கே கோயில் கொண்டிருந்த சதுக்க பூதம், அங்காடி பூதம் என்னும் இரண்டு வானளாவிய தெய்வ சிலைகள் வெகு தொலைவில் இருந்து பார்ப்போருக்கு பயங்கரமாக காட்சியளித்தன. பூதங்களுக்கு முன்னால் இருந்த பெரிய பெரிய பலி பீடிகைகளில் பூக்களும் பணியாரங்களும் குவித்து வழிபடுவோர் நெருக்கமாக குழுமியிருந்தனர். மடித்த வாயும் தொங்கும் நாவும் கடவாய் பற்களுமாக ஒரு கையில் வஜ்ராயுதமும் மற்றொரு கையில் பாசக்கயிறும் ஏந்திய மிக பெரும் பூத சிலைகள் செவ்வரளி மாலை அணிந்து எடுப்பாக தோன்றின. பசியும் பிணியும் நீங்கி நாட்டில் வளமும் வாழ்வும் பெருக வேண்டும் என்று பூதங்களின் முன் வணங்கி வாழ்த்துரைப்போர் குரல் நாலங்காடியை சூழ்ந்திருந்த அடர்ந்த மரசோலை எங்கும் எதிரொலித்துக் கொண்டிருந்தது. துணங்கை கூத்து ஆடுகிறவர்களின் கொட்டோசை ஒரு புறம் முழங்கியது. நாலங்காடி பூத சதுக்கத்துக்கு முன்னால் நான்கு பெரிய வீதிகள் ஒன்று கூடும் சந்தியில் வந்ததும், முல்லை, நீ உள்ளே போய் வழிபாட்டை தொடங்கி படையலிடு. நான் இந்த பக்கத்தில் என் நண்பர்கள் யாராவது சுற்றி கொண்டிருக்கிறார்களா என்று பார்த்துவிட்டு உள்ளே வருகிறேன் என்று இளங்குமரன் அவளை உள்ளே அனுப்பிவிட்டு தான் மட்டும் அங்கேயே நின்று கொண்டான். விரைவில் வந்து விடுங்கள், ஏதாவது வம்பு தேடிக்கொண்டு வந்துவிடப் போகிறது. சிரித்து கொண்டே அவன் பக்கம் திரும்பி பார்த்து சொல்லிவிட்டு பலி பீடிகையை நோக்கி நடந்தாள் முல்லை. படையல் முடிந்ததும் நீ தரப்போகிற நெய்யில் பொரித்த எள்ளுருண்டையை நினைத்தால் வராமல் இருக்க முடியுமா முல்லை என்று நடந்து போக தொடங்கிவிட்ட இளங்குமரன் அவள் செவிகளுக்கு எட்டும்படி இரைந்து சொன்னான். பின்பு தனக்கு பழக்கமானவர்கள் நண்பர்கள் எவரேனும் அந்த பெருங்கூட்டத்தில் தென்படுகிறார்களா என்று தேடி சுழன்றன அவன் கண்கள். ஆனால் அவன் தேடாமலே அவனுக்கு பழக்கமில்லாத புது மனிதன் ஒருவன் தயங்கி தயங்கி நடந்து வந்து அருகில் நின்றான். ஐயா என்று இளங்குமரனை மெல்ல அழைத்தான். ஏன், உனக்கு என்ன வேண்டும் என்று அவன் புறமாக திரும்பி கேட்டான் இளங்குமரன். உங்களைப் போல் ஓவியம் ஒன்று எழுதி கொள்ள வேண்டும், தயவு கூர்ந்து அப்படி அந்த மரத்தடிக்கு வருகிறீர்களா என்று அந்த புது மனிதனிடம் புது மனிதனிடமிருந்து பதில் வந்தபோது இளங்குமரனுக்கு வியப்பாயிருந்தது. இது என்ன புது புதிர் என்று திகைத்தான் அவன். அத்தியாயம் ஐந்து நிறைவுற்றது. நன்றி.